சரி, திருச்செந்தூர் வந்து ஏன் நியூஸ் பேப்பர் யூஸ் பண்றீங்கன்னு கேட்டேன். அதுக்கும் என்ன சம்பந்தம்? அவ்வளோதான் நான் சொன்னதுக்கு ஆளுங்க வந்தால் தான் ஆர்டர்ன்ட்டு. இதெல்லாம் நான் பண்ண.
வாங்க சிக்கன் சில்லி செய்யலாம். நாட்டுக்கோழி அறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு தொட பீஸு அப்படியே வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்க. நல்லா மசால் போட்டு நல்லா ஊறிடுச்சு. 1 ஹவரு. ரெண்டு பேருக்கு ரெண்டு மசால் செமையாக இருக்கு பாருங்க. சூப்பராக செய்யலாம். இதுக்கு என்னென்ன போட்டிருக்கிறேன்னா, பெப்பர் ஒரு 2 ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சில்லி பவுடர் 2 ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்றது எல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சாச்சு. ஒரு 2 முட்டை 2, ஏன்னா 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். அதே 1/4 கிலோ ஒரு ரெண்டும் அரை கிலோவுக்கு பக்கம் முட்டை 2, தயிர் வந்து நான் பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் தயிர் எல்லாம் போட்டு நல்லா ஒரு 2 ஹவரே ஆயிடுச்சு. அவங்க தூங்கிட்டாங்க பசங்க. சரி எந்திரிச்சோடனே சூடாக செஞ்சு தரலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டேன். செம்ம சூப்பராக மசாலா ஊறி இருக்கு. வாங்க நாட்டுக்கோழி சில்லி செய்யலாம். நல்லா வேகட்டும். மூடி வச்சு செய்வோம். வேகட்டும், நல்லா வேகட்டும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. செம்ம வாசனைங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. நிறைய செம்ம சூப்பராக இருக்கு. அவங்களுக்காக வெயிட்டிங். காலையிலேயே கோழி க்ளீன் பண்ணேன். நானே பண்ணிடுவேன், நானே பண்ணிட்டேன். சரி அவங்களுக்காக மசால் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பிள்ளைங்க வந்தால் சாயந்தரம் பேத்தி தராது வந்தால் செய்யலான்னு. அவங்க ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க சில்லி செஞ்சு தர சொல்லி. அதுக்காகவே கோழிங்கெல்லாம் கொழுப்பு அடைச்சிச்சு, நோயெல்லாம் இல்லைங்க, கொழுப்பு அடைச்சிச்சு. செமையாக இருக்கு பாருங்க, வாசனை, கலரு சூப்பர். வேகட்டும், பார்க்கலாம்.
ஐ வாங்க, சில்லி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நாட்டுக்கோழியில் செய்யக்குள்ள ஒரு ஆவி விட்டுட்டு நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் மசாலா பரட்டி செய்யுங்க. அப்படியே செஞ்சால் கொஞ்சம் ஆடாக இருக்குது. அதையும் சொல்லிட்டேன் ரீசனு. அது பாய்லர் கோழி மாதிரி சாப்பிட்டு வரல. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழியில் செய்கிறேன். சரி சாப்பிட்லாம், நிறையா சிக்கன் இருக்குன்னு நாட்டுக்கோழியில் செய்யலாம். ஆனால் இந்த மெத்தேடில் செய்யணும். எல்லா மசாலாலாம் போட்டு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு ஒரு 2 விசில் 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சில்லிக்கு தேவையான பவுடர்லாம் போட்டு கலக்கி ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். டைரெக்டாக போட்டால் ரொம்ப ஆடாக இருக்குது, சாப்பிட முடியாது. அதையும் சொல்லிட்டேன். வாங்க சில்லி ரெடி, சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.